Hello friends, welcome to our channel. இன்றைக்கி பதிவில் ஒரு ரொட்டி. ரொட்டினாலே எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க. செட்டிநாடு பகுதிகளில் ரொம்ப ஃபேமஸான அந்த ரொட்டி இன்ஸ்டண்ட்டாக குயிக்காக அவல் வச்சு ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டில் எப்படி செய்கிறது அப்படின்னு இன்றைக்கி பதிவில் பார்க்கலாம் வாங்க. இந்த ரொட்டி செய்கிறதுக்கு இன்றைக்கி நான் வந்து ஒரு கப் அளவுக்கு அவல் எடுத்திருக்கிறேன். வெள்ளை அவல் எடுத்திருக்கிறேன். இந்த அவலில் நம்ம தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். ரெண்டு கழுவி கழுவி எடுத்துட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், ரெண்டு தடவை கழுவியாச்சு. இதில் கொஞ்சமாக நான் தண்ணி சேர்த்துட்டு அது ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஊறட்டும். இப்போ இந்த அவல் பாருங்கள், ஒரு 5 மினிட்ஸ் அளவுக்கு ஊறிடுச்சு. இதை நான் வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு நைஸ் பேஸ்ட்டாக அப்படியே அரைச்சி எடுத்துக்கலாம். அதில் இருக்க தண்ணியே போதுமானதாக இருக்குங்க. இந்த அளவுக்கு ஒரு நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிட்டோம். இதை நான் வந்து பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இதோட ஒரு அரை கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். ஒரு கப் அவல் சேர்த்தோம் இல்லைங்களா, அரை கப் ரவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை கொஞ்சம் கலந்துக்கலாம். இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேங்க. பொடியாக கட் பண்ண வெங்காயம் ஒன்று, சின்ன சைஸில் ஒரு பெரிய வெங்காயம் நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். கேரட் துருவல் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இஞ்சி துருவி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகா பொடியை கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். மல்லி இலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துக்கலாம். இந்த அளவுக்கு மாவை நான் நல்லா கலந்து கொடுத்துட்டேன். இதில் நான் சும்மா கொஞ்சமாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாங்க. அந்த ரவை ஊறுறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதை வந்து ஒரு பிளேட் போட்டு ஒரு 15 நிமிஷம் அப்படியே ஊற விட்டுறலாம். ரவை வந்து நல்லா ஊறட்டும். பாருங்கள், இப்போ ஒரு 1/4 மணி நேரம் இது நல்லா ஊறிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இந்த மாதிரி நான் ஒரு துணி எடுத்துக்கிறேன்.
நம்மளுடைய மாவை வச்சுட்டு தட்டிக்கலாம். இந்த அளவுக்கு நான் நல்லா ஒரு மெல்லிசாக தட்டிட்டேன் இல்லைங்களா? மெல்லிசாக தட்டினா நல்லா ஒரு மொறு மொறு டேஸ்ட்டோடு இருக்குங்க. அதுக்காக தான் இப்போ இந்த தட்டி வச்ச ரொட்டியை நாம் எடுத்து அப்படியே கல்லில் சேர்த்துடலாம். பாருங்கள், இது நல்லாவே ஒன் சைடு வேகட்டும். அதுக்கு நான் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கிறேன். ஒன் சைடு வெந்ததுக்கு பிறகு இந்த மாதிரி அடுத்த சைடும் திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டுட்டு நான் கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கிறேன். இப்போ இன்னொரு சைடும் நல்லா வேகட்டும். பாருங்க, இன்னொரு சைடும் வெந்துருச்சு. நல்லா ஒரு மொறு மொறு அடை ரெடி ஆயிடுச்சு இல்லைங்களா? இன்னுமே ஒரு 2 மினிட்ஸ் வேகட்டும். மொறு மொறுன்னு சூப்பர் டேஸ்ட்டில் அடை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நாம் இதை எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மொறு மொறு டேஸ்ட்டில் ஒரு அடை எவ்வளோ அழகாக, எவ்வளோ சாஃப்டாக, எவ்வளோ மெல்லிசாக ரெடியாக இருக்குன்னு பாருங்கள். இது வந்து சட்னி, எந்த சட்னி கூட வேணாலும் தொட்டு சாப்பிட்லாங்க. சும்மா அப்படியே சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எவ்வளோ ஒரு சாஃப்டாக, அதே சமயத்தில் நல்ல மொறுமொறு அவல் சேர்த்துருக்கிறதுனால அந்த ரொம்ப சாஃப்ட் இருக்குங்க. ரவை சேர்த்துருக்கிறதுனால நல்ல மொறுமொறுன்னு இருக்கும். இதை எப்படி வேணாலும் நம்ம சாப்பிட்லாம். இது எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்டை சொல்லுங்கள்.
பாருங்க, மொறு மொறுன்னு ஒரு சூப்பர் டேஸ்ட்டில் இந்த அடை ரெடி ஆயிடுச்சு இல்லையா? இந்த அரிசி அடையை விடவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அதே சமயத்தில் ரொம்ப குயிக்காகவும் ரொம்ப சூப்பராக இதை செஞ்சு முடிச்சிடலாம். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்டை சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவு உங்களை மறுபடியும் சந்திக்கிறேன். நன்றி.